கிராமத்து பெரியவர் அவரு, படிக்காதவர், கொஞ்சம் பணம் தேவைப்பட்டுச்சு. பக்கத்து டவுன் பேங்க பத்தி கேள்விப்பட்டாரு. பச பிடிச்சு போய் நின்னாரு. பேங்க் மேனேஜர் கேட்டாரு, எதுக்காக பணம் வேணும்? கொஞ்சம் மாடு வாங்கி வியாபாரம் பண்ணலாம்னு இருக்கேங்க, அதான் வந்தேன். எவ்வளவு வேணும்? 5 லட்சம் ரூபா. கேட்டுவிட்டு சேர்ல சாஞ்சுக்கிட்டே கேட்டாராம் அந்த மேனேஜரு. சரி தர்றேன் தர்றேன், அடமானமா என்ன தருவீங்க? அடமானம்னா என்னங்கய்யா? நீங்க கேட்கிற பணத்துக்கு சமமா ஏதாவது சொத்து பத்திரத்தை கொடுத்தா தான் பேங்க் பணம் கொடுக்கும். அதைத்தான் நாங்க அடமானம்னு சொல்லுவோம். சரி, என் வீடு வாச தோட்டம் துறவு ஒரு மாட்டு வண்டி இருக்கு, எல்லாத்தையும் அடமானமா எடுத்துக்கங்க, பணம் கொடுங்க. எடுக்கப்பட்டது கொடுக்கப்பட்டது. 5 வருடத்தில் வந்து நின்னாரு அந்த பெரியவர். தன்னோட கணக்கு புத்தகத்தை அடமான பத்திரத்தை எடுத்து கொடுக்க சொன்னாரு. வட்டியும் முதலுமா கணக்கை தீர்த்து விட்டாரு. பேங்க் மேனேஜர் அப்ப கேட்டாரு, பரவாயில்லையே, கணக்கெல்லாம் ரொம்ப சீக்கிரமா தீர்த்துட்டீங்களே, லாபம்லாம் இல்லையா? ஏன் இல்ல, வாங்கின மாடுக எல்லாம் நிறையவே அள்ளி அள்ளி கொடுத்துச்சு. பணம் வர வர வீட்டுல இருக்கிற ஒரு ஓலை குட்டான்ல போட்டு போட்டு வச்சேன். பையன் எண்ணி பார்த்து அது 10 லட்சம் இருக்கும்னு சொன்னான். இந்த பணத்தை எல்லாம் போக, ஆஹா, இந்த மாச டார்கெட்டுக்கு ஆள் கிடைச்சாச்சு இல்ல, ஆர்வமாய் போயிட்டாரு அந்த மேனேஜரு. அந்த 10 லட்சம் பணத்தை ஏன் வீட்லயே வச்சிருக்கிறீங்க, ஓலை குட்டான்ல போட்டு வச்சிருக்கீங்க, பத்திரமா இருக்காதே, எங்க பேங்க்ல டெபாசிட் பண்ணலாமே. டெபாசிட்னா என்னங்க? உங்க பணத்தை நாங்க எடுத்துக்குவோம், வட்டியும் தருவோம், தேவைப்படுறப்ப நீங்க பணத்தை எடுத்துக்கலாம். இத கேட்டுவிட்டு நம்மால் இப்படி சேர்ல சாஞ்சுக்கிட்டு இப்போ கேட்டாராம், சரி அதுக்கு அடமானமா பேங்க் என்ன தரும்? கேள்வின்னா அப்படி கேட்கணும். சட்டதிட்ட நடைமுறைகள் அதை இரண்டுக்கும் பொதுவிலே வைத்து பேசுக. அநீதியும் சுரண்டலும் அவ்வளவு எளிதில் கண்ணுக்கு தெரியாது, தெரிய வைக்கணும்.
அருமையான கதைகள் 1000 பகுதி.